இந்தியாவிலேயே ரொம்பவே ஃபேமஸான தொழிலதிபர் மற்றும் பணக்காரரான முகேஷ் அம்பானியோட இளைய மகன் தான் Anant Ambani. அவரோட திருமண புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. Anant Ambani மற்றும் ராதிகா மெர்ச்சனோட திருமணம் ஜூலை பன்னெண்டாம் தேதி சூப்பராக கிராண்டாக நடந்து முடிஞ்சிச்சு. அதில் பிரதமர் நரேந்திர மோடியிலேருந்து எல்லா பிரபலமே கலந்துக்கிட்டாங்க. ஹாலிவுட்லேருந்து கோலிவுட் வரை எல்லாமே சூப்பராக கலந்துக்கிட்டாங்க. அதோட வீடியோ மற்றும் புகைப்படம் தான் இப்போ ட்ரெண்டில் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சவுத் இண்டியன்லேருந்து சூர்யா, ஜோதிகா, நயன்தாரா, விக்னேஷ் சிவன், அட்லி, பிரியா, ரகுமான் மற்றும் அவரோட மனைவியோட கலந்துக்கிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேமிலியோட போய் விஷ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சூப்பராக ஒரு டான்ஸ் போட்டிருக்காரு. அதோட வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டாகி வந்துக்கிட்டு இருக்குது. Anant Ambani கல்யாணத்தில் சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் பிரபலங்கள், விளையாட்டு பிரபலங்கள் மற்றும் தொழிலதிபர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதோட வீடியோ மற்றும் புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாவே தீயாக பரவி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.